தற்போதைய அண்மைச் செய்தி, போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி காஷ்மீர் எல்லையில் pakistan ராணுவம் தாக்குதல் நடத்தி வருவதாக தற்போது அண்மை தரவுகள் தெரிவிக்கின்றன. எல்லைப் பகுதிகளில் பதற்றம் காணப்படக்கூடிய நிலையில் தற்போது காஷ்மீர் எல்லையில் pakistan ராணுவம் தாக்குதல் நிகழ்த்தி வருவதாக அண்மை தரவுகள் தெரிவிக்கக்கூடிய காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காஷ்மீரின் உரி பகுதியில் உள்ள இந்திய நிலைகளை குறிவைத்து pakistan ராணுவம் இந்த தாக்குதல்களை அரங்கேற்றியிருப்பதாக தற்போது அண்மை தரவுகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக எல்லைகளில் நிலவும் பாதுகாப்பு சூழல் காரணமாக பல்வேறு இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் சிறிய ரக பீரங்கிகள் மூலம் pakistan ராணுவம் இந்த தாக்குதல்களை நடத்தி வருவதாக தற்போதைய செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காஷ்மீர் எல்லைப் பகுதியான உரி என்னும் பகுதியில் சிறிய ரக பீரங்கிகள் மூலம் pakistan ராணுவம் தாக்குதல் நிகழ்த்தி வருவதாக அண்மை தகவல். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன். தொடர்ந்து pakistan ராணுவம் நம் மீது தாக்குதல்களை தொடர்ந்து வருகிறது. தற்போது காஷ்மீர் எல்லையில எந்த பகுதியில pakistan தற்போது இந்த தாக்குதல்களை நிகழ்த்தி இருக்கு, இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
ஜம்மு காஷ்மீரை ஒட்டி இருக்கக்கூடிய இதர எல்லையோர மாநிலங்கள் மீதும் காஷ்மீர் பீரங்கி தாக்குதல்கள், குறிப்பாக ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி இருந்த நிலையில இன்று மீண்டும் காஷ்மீர் மற்றும் உரி உள்ளிட்ட பகுதிகளில் மாலை நேரங்கள்ல மலைப்பகுதிகளில் போர் ஒப்பந்தத்தை மீறி pakistan தாக்குதல் நடத்த தொடங்கி இருக்கிறது அப்படின்றத பார்க்க முடிகிறது. அந்த ஒரு சில பகல் நேர காட்சிகள், மாலை நேர காட்சிகளையும் நம்ம பார்க்க முடிகிறது. உரியிலிருந்து கிடைக்கப்படக்கூடிய தகவல்களை பொறுத்தவரையிலுமே உரி உள்ளிட்ட பகுதிகளில், மலைப்பகுதிகளில், எல்ஓசியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் போர் நிறுத்தத்தை மீறி pakistan எல்லை பகுதிகளில் துப்பாக்கியால் சுடப்பட்டு வருகிறார்கள் அப்படின்ற தகவல்களை அந்த காட்சிகளோடு பதிவு செஞ்சிருக்காங்க. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய காட்சிகள் மாலை வேளை 6 மணிக்கு அந்த மணி அளவுல அது பதிவு செய்யப்படக்கூடிய காட்சிகளை தான் இப்ப நீங்க திரையிலையும் பார்க்க முடிகிறது. எல்ஓசியை பொறுத்தவரையிலுமே ஒரு பதற்றமான சூழல். இன்று மூன்றாவது நாளாக இன்று இரவும் pakistan தாக்குதல் நடத்த கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்படக்கூடிய நிலையிலே எல்லை பகுதிகள் முழுவதுமே பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கூடிய நிலையில ட்ரோன் தாக்குதலோ அல்லது ஏவுகணை தாக்குதலோ மீண்டும் pakistan மேற்கொண்டால் அதற்கு தக்க பதிலடி கொடுப்பதற்கும் தயார் நிலையில் இருக்கிறார்கள். இதே போலதான் jammu and kashmir மட்டுமல்லாமல் பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள்ல எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், எல்லை அருகாமையில் இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்கள் உள்ளிட்டவற்றையெல்லாம் இரவில் மின்சாரத்தை துண்டித்து பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதெல்லாம் அந்தந்த மாநில அரசு தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் பாதுகாப்பு துறை அதிகாரிகள் தெரிவிக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில உரி மற்றும் காஷ்மீர் உள்ளிட்ட பகுதிகளில் மூன்றாவது நாளாக போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி pakistan எல்ஓசியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்கிறாங்க.
அதற்கு இந்திய தரப்பிலும் பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற தகவல்கள் தான் எல்லை பகுதிகளிலிருந்து கிடைக்கப்படக்கூடிய தகவலாக இருக்கிறது. இரவு நேரத்துல இப்ப இருக்கக்கூடிய, இப்ப நம்ம தொலைபேசியில பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல உரி மற்றும் காஷ்மீர் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு பதற்றங்கள் இல்லை, துப்பாக்கிச் சூடுகள் இல்லை என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இன்னும் நேரங்கள் செல்ல செல்ல நேற்று தினம் போல 9 மணி அளவுல மீண்டும் ட்ரோன் தாக்குதல்களை pakistan நடத்தி விடுவார்களோ அப்படின்ற அச்சம் மட்டும் ஜம்மு காஷ்மீர் மக்களிடையே அதிகம் இருப்பதை உணர முடிகிறது. சூர்யா.
போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி காஷ்மீரின் உரி என்னும் பகுதியில் pakistan ராணுவம் மேற்கொண்ட போர் குறித்த தகவலுக்கு நன்றி யோகேஷ்.